வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த கேரள மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய மக்களும் ஒரு நபர் உயிர் பிழைச்சி வெளியே வரணும் அப்படின்றது சார்ந்த பிரார்த்தனையாக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவர் பேர் வாவா சுரேஷுங்க. பாம்பு பிடிக்கிறதுல மண்ணை. இவர் பாம்பு பிடிக்க போன இடத்துல அந்த பிடிபட்ட பாம்பு இவரை கொத்திடுச்சு. உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கார் மனுஷன். இவரை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தர் பாம்பை கையில் பிடிச்சிருக்காருலங்க, இவர் பேர் vava suresh. நாற்பத்தி எட்டு வயசுங்க இவருக்கு. இவர் கேரள மாநிலம் திருவாண்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியை சேர்ந்தவர். இவருக்கு அந்த ஊர் மக்கள் வச்சிருக்க ஒரு பட்டப்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு பிடி மன்னன். அந்த அளவுக்கு இந்த பகுதியில் இருக்க யாரோட வீட்டுக்குள்ள பாம்பு வந்தாலும் அந்த வீட்டுக்கு பாம்பை தொடர்ந்து அடுத்தபடியாக உள்ள வர நபர் பார்த்தீங்கன்னா சுரேஷ் அவர்கள் தான். அந்த அளவு யார் வீட்டில் பாம்பு பிரச்சனைனாலும் உடனடியாக இவருக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. எந்த நேரமாக இருந்தாலும் சரிங்க, பகலோ நைட்டோ எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உடனே கிளம்பி போவார் அந்த பாம்பை பிடிக்கிறதுக்காக. பொதுவாக பாம்பு பிடிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா கையில் இந்த வித்தியாசமான ஸ்டிக்கை ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு அயன் ராடை. ஆக்சுவலாக இவர் பாம்பு பிடிக்கிறதுக்கு எந்த விதமான கருவியவும் பயன்படுத்துறதே கிடையாது. தன்னோட கையை தான் கருவியாக மாற்றி அந்த பாம்பை பிடிக்கிறாரு. இது வரைக்கும் அந்த மனுஷன் அப்படி தான் பாம்பை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இவர் இந்த லாவகமாக பாம்பு பிடிக்கிற விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாரு பார்த்தீங்களா, இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே உள்ளூர் மக்கள் பல பேரும் திரண்டு இருப்பாங்க. இவரோட அந்த ஸ்டைலை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் கூடுவாங்க. புதுசாக இருக்குல்ல. இது வரைக்கும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாம்புகளை வெற்றிகரமாக பிடிச்சிருக்காரு நம்ம vava suresh அவர்கள். இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதா பாம்பை பார்த்தாலே படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. இதுலேயும் அந்த நல்ல பாம்பு, அப்புறம் இந்த ராஜநாகம், இதெல்லாம் பார்த்தா சொல்லவே வேணாம். அப்பேற்பட்ட அரிய வகை பாம்புகளை கூட, அவ்வளோ மோசமான பாம்புகளை கருதப்படுற அந்த பாம்புகளை கூட இந்த மனுஷன் பல வாட்டி பிடிச்சிருக்காராம். அதுவும் அதில் நம்பர்ஸோடு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட ராஜநாகங்கள் நல்ல பாம்புகளையும் இந்த மனுஷன் பிடிச்சிருக்காரு. vava suresh அவர்கள் தனக்குன்னு தனியாக யூடியூப் பேஜ் ஒன்று மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதில் தன்னோட இந்த பாம்பு பிடி சார்ந்த வீடியோக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை அவ்வப்போது பதிவேற்றமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வியூஸ் ஒவ்வொரு வீடியோவும் அள்ளி இருக்கு பயங்கரமா.
നല്ല എനിക്ക് തോന്നുന്നു ഇപ്പോൾ ഇപ്പോൾ കിട്ടുന്ന അതിഥികളൊക്കെ വളരെ ഒരു പ്രശ്നം, നല്ല ആരോഗ്യം. കാട്ടിൽ വന്നപ്പോൾ അദ്ദേഹത്തിന് നിലവിളി കൂടി. ഇത്രയും നേരം അങ്ങനെയൊന്നും ഇപ്പതാ എന്നൊക്കെ ആണ് അദ്ദേഹം സംസാരിക്കുന്നത് കാണാം. നമുക്കിതാ നോക്കുക, കുഞ്ഞൻ അതിഥി, ഇത് കുഞ്ഞൻ അതിഥി, ഏകദേശം പത്തടിയിലേറെ പതിനൊന്നടിയോളം നീളമുള്ള പെൺ രാജവെമ്പാല അഥവാ king cobra അഥവാ സുരേഷ്.
சமீபத்தில் இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டயம்ல குறிச்சி குடியிருப்பு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பாம்பு ஒன்று புகுந்துடுச்சு, இது போல் நாகப்பாம்பு ஒன்று புகுந்துடுச்சு அப்படின்னு வாவா சுரேஷுக்கு தகவல் கிடைக்குது. வாவா சுரேஷும் அங்கே கிளம்பி வராரு. அந்த பாம்பு எங்கே இருக்கும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கருங்கல் காம்பவுண்டு சுவருக்குள்ள அந்த பாம்பு அதோட இடுக்கில் அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை vava suresh கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த பாம்பை அந்த குறிப்பிட்ட இடுக்குல இருந்து வெளியே எடுத்துட்டாரு. ஆக்சுவலாக இந்த வெளியே எடுக்கிற படலம் கூட அவ்வளோ ஈஸியாக நடந்து முடியல. அந்த காம்பவுண்ட் சொன்ன பார்த்தீங்களா, அதை உடைக்கணும், உடைச்சாதான் வெளியே எடுக்க முடியும். அந்தளவு இடுக்கில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கு பாம்பு. ஒரு வழியாக காம்பவுண்டை உடைச்சி அதை வெளியே எடுத்துட்டாரு. எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, மூணு அடி நாலு அடி பாம்பு கிடையாது, ஏழு அடி. அவ்வளோ பெரிய பாம்பை மனுஷன் அசால்ட்டாக வெளியே எடுக்கிறாரு. இந்த ஒரு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிற்பாடு கரெக்டாக சாயங்காலம் ஒரு நாலரை மணி இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு பிளாஸ்டிக் பையை கொண்டு வராங்க. அதுக்குள்ளே இந்த பாம்பை அடைக்கணும், ஓகேவா, இதுதான் அடுத்த டாஸ்க்கு. இதுக்காக சுரேஷ் எவ்வளோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட மூன்று முறை அந்த பாம்பு அந்த பிளாஸ்டிக் பைக்குள்ளே போகிற மாதிரி போயிட்டு போயிட்டு வெளியே வந்துருச்சு. சுற்றி அவ்வளோ மக்கள் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பல பேரும் செல்ஃபோன் கேமரா வீடியோ ரெக்கார்டிங் ஃபீச்சரை வச்சுக்கிட்டு இந்த காட்சியை பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல சுரேஷ் என்ன பண்றாரு, கொஞ்சம் க்ளோஸாக வேற போயிட்டாரு பாம்புக்கு. அவர் கிட்டத்தட்ட பொறுமை இழந்துட்டார், என்னடா போயிட்டு போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அவர் காலை கொஞ்சம் க்ளோஸாக எடுத்துகிட்டு போகவே அவர் எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் அந்த பாம்பு அவரோட வலது கால் தொட பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே கடிச்சிடுச்சு. அது ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு அவ்வளோ பயங்கரமான ஒரு காட்சியாக தான் இருக்குது. சுற்றி நிற்கிற மக்கள் எல்லாம் அலற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாம்பு அவரோட பிடியில இல்லை, அவர் விட்டுட்டார். அந்த வலி தாங்க முடியாமல் பாம்பு பட்டுன்னு கீழே விழுந்துடுச்சு. அது எங்கடா அடுத்து மூவ் பண்ண போதுன்னு அங்கே இங்கே அசைஞ்சுக்கிட்டு இருக்கு. இவர் ஒரு பக்கம் வலியில துடிக்க ஆரம்பிக்கிறாரு, அப்படியே கையை பிடிச்சி தேய்ச்சிக்கிட்டே இருக்காரு. அந்த பாம்பு மக்கள் இருக்க இடத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சுரேஷ் அதை பிடிச்சிட்டாருங்க. அவ்வளோ வலியிலையும் அந்த பாம்பை பிடிச்சார். பிடிச்சு அந்த குறிப்பிட்ட பிளாஸ்டிக் பைக்குள்ள அடைச்சதுக்கு அப்புறம் வனத்துறையினர்கிட்ட ஒப்படைச்சாரு. அவங்க அந்த பாம்பை காட்டுல கொண்டு போய் விட்டாங்க. ஆனா அந்த மனுஷன் பார்த்தீங்களா, அவ்வளோ வலியிலையும் பாம்பை பிடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மயங்கி அங்கேயே கீழே விழுறாரு. சுத்தி நின்று பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாருமே சுரேஷை அங்க பக்கத்துல இருந்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அங்க அவருக்கு முதலுதவி சிகிச்சை மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா மேலதிக சிகிச்சைக்காக இந்த கோட்டயம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குல்லங்க, அங்க அவரை அட்மிட் பண்றாங்க. சரி, போன அவரு சில மணி நேரங்களே திரும்ப வந்துருவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு நபர், பாம்பு பிடிக்கிறதுல இவர் அடிச்சிக்கவே ஆள் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு நபர் சீக்கிரமா ரெக்கவரே வெளியே வந்துருவாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா இவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் பண்றாங்க. சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு ஒவ்வொரு மணி நேரமா கடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் ரெக்கவரி ஆன மாதிரியே தெரியல. ஏன்னா கடிச்சது சாதாரண பாம்பு கிடையாது.
அவரால் சுத்தமாக முடியவும் இல்லை. கிட்டத்தட்ட அன்கான்ஷியஸ் நிலைமைக்கு ஒருத்தர் போனால் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு, எல்லாத்தையும் மறந்த நிலையில அதே போலதான் இப்போ இருக்காருங்க. சுரேஷோட உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு அப்படின்ற அஃபிஷியலான விஷயத்தையும் ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் இவரோட இவ்வளோ நாள் பயணம் இருக்குல்ல, பல பேரோட வீடுகளில் புகுந்த பாம்புகளை மனுஷன் பத்திரமா மீட்டு அந்த பாம்பையும் காப்பாற்றியிருக்காரு, அந்த வீட்டில் இருந்தவங்களே காப்பாற்றியிருக்காரு. அப்பேற்பட்ட வேலையை செஞ்சிருக்க சுரேஷுக்காக பல பேரும் சோசியல் மீடியா மூலமா இறைவனை பிரார்த்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கடவுளை எப்படியாவது சுரேஷோட உயிரை காப்பாத்திருங்க அப்படின்னு பல பேரும் பிரார்த்தனைகளை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கேரள சாமானிய மக்கள் மட்டும் கிடையாதுங்க, கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்காங்களா வீணா ஜார்ஜ், இவங்க முதற்கொண்டு எல்லாருமே சுரேஷோட உடல்நிலை சீராகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுரேஷ் ரெக்கவரி ஆகி வெளியே வந்தா போதும், அவருக்கு நல்ல சிகிச்சை கிடைக்கிறதுக்கு எல்லா விதமான உதவியவும் அரசு வழங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக சுரேஷ் ஒரு பைசா கூட செலவு பண்ண வேண்டாம், அவர் எழுந்து வந்தா போதும்பா அப்படின்ற விஷயத்தை தான் வீணா ஜார்ஜ் இப்ப திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இது, ஏதோ பாம்பு பிடிக்கிறவர் அவருக்காக அமைச்சர் வரைக்குமே இப்படி பரிவு காட்டுறாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ வருஷமா தான் சர்வீஸை பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. தன்னோட சொந்த காசை போட்டு இவ்வளோ வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும்? இப்போ சொல்லுங்க, அமைச்சர் வரைக்கும் பரிவு காட்டாம வேற யார் காட்டுறது? இவருக்கு இது மொத வாட்டி கிடையாதுங்க பாம்பு கடிக்கிறது. அவரோட சர்வீஸில் பல வருஷங்களாக கடிச்சிக்கிட்டு தான் இருக்கான். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஈவெண்ட் சொல்கிறதா இருந்தால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஒரு விரியன் பாம்பு இவரை கடிச்சிருக்கு. எவ்வளோ மோசமான விஷம் கொண்டது விரியன் பாம்பு, அது இவரை கடிச்சிருக்கு. பல நாட்களாக ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தவர் அதுக்கப்புறமா குணமாகி திரும்பவும் பாம்பு பிடிக்க தான் வந்தார், வேற வேலைக்கு போல. ரெண்டாயிரத்தி இருபதை விட்டுருங்க, சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிவாண்ட்ரம்ல ஒரு வாகன விபத்தில் நம்ம சுரேஷ் சிக்கிறாரு. தலையில பலத்த காயம் ஏற்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க, சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தாரு. அந்த காயம் ஆறி முடிஞ்சுதான் கூட தெரியல, உடனே கிளம்பி திரும்ப பாம்பு பிடிக்க போயிட்டாரு. இதெல்லாம் என்ன பிரமாதங்க! இவரு தன்னோட வேலை மேல எந்த அளவு அபிமானம் வச்சிருக்காருன்றது இப்ப நான் சொல்ற விஷயம் மூலமா உங்களுக்கு தெளிவா புரியும். அண்மையில என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேரள வனத்துறையின் கீழே பாம்பு பண்ணை ஒன்று இருக்கு, இதை பராமரிப்பாங்க. அந்த பாம்பு பண்ணையில இவருக்கு அரசே வேலை கொடுக்க முன் வந்துச்சு. ஆக்சுவலாக அது கவர்மெண்ட் வேலையாக எடுத்துப்பாங்க. அப்பேற்பட்ட வேலை தனக்கு கிடைச்சும் கூட இந்த மனுஷன் வேணான்னுட்டார். என்ன சொல்லிட்டாரு, நான் என்னோட ஆசைக்கு உட்பட்டு இந்த வேலையை செய்ய விரும்புகிறேன், இதில் அரசு கிட்ட போயிட்டு நான் ஒர்க் பண்ணால் சரியா இருக்காது, நான் பாம்பு பிடிக்க போல அப்படின்னா நான் செத்ததுக்கு சமம், நான் செத்துருவேன் பாம்பு பிடிக்கல அப்படின்னா எனக்கு அது ஒரு சந்தோஷம், இந்த ஆசையை நான் என் காசுல மட்டும்தான் நிறைவேற்றிக்க விரும்புகிறேனே தவிர அரசோட சம்பளத்துல இருந்தோ இல்லைன்னா கேரள மக்கள் கொடுக்குற காசு இருக்குல்ல அதுல தான் எனக்கு வேண்டான்னு அவ்வளோ பெரிய ஒரு மனசோடு மனுஷன் சொன்னது மட்டும் இல்லாம தொடர்ந்து தன்னோட கை காசை போட்டு தான் பாம்பு பிடிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எவ்வளோ நல்ல மனுஷன் பார்த்தீங்களா? ஒரு நல்லதுன்னு இருந்தா ஒரு கெட்டதுன்னு இருக்கும். ஒரு நேர்மறையான கருத்துன்னு ஒன்று இருந்தால் எதிர்மறையான கருத்து ஒன்று ஏற்படுறதையும் தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்க முடியும் பார்த்தீங்களா? இங்கே அதே விஷயம் நடந்திருக்கு. அதாவது இத்தனை பேர் சோசியல் மீடியா முழுக்கவே வாவா சுரேஷுக்காக இந்த அளவு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, ஆதரவு கருத்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதே நேரம் இவருக்கு எதிர்மறையாகவும் ஒரு சில பதிவுகள் இருக்கு. நான் அதையும் மக்கள் முன்னாடி கொண்டு வந்துடுறேனே, அப்பதான் கண்டென்ட் கரெக்டாக ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுதையே பார்த்துடலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் கேரளாவில் ஒரு பேங்க் ஆஃபீஸர் அவரோட பொண்டாட்டியை சாகடிக்கிறதுக்கு பாம்பை பயன்படுத்தியிருக்காரு. இந்த கேஸ் ரொம்ப பெருசாக மாறினதுக்கப்புறம் கேரள வனத்துறை சில நெறிமுறைகளை வகுத்து கொடுத்தாங்க. அதாவது பாம்பு மீட்கிறவங்க அப்படின்னா அவங்கள யார் யார், அவங்களுக்கு என்னென்ன பயிற்சிகளாக இருக்கணும், அவங்களுக்கு பயிற்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, கவர்மெண்ட் கொடுக்கும் பயிற்சி, இது மாதிரி எல்லாரையும் திறம்பட பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறமா தான் ஓகே நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாம்பு மீட்பர் அப்படின்ற ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அப்பேற்பட்ட விதியை கொண்டு வந்திருந்தாங்களாம். இந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பாம்பு மீட்பர் அப்படின்ற பட்டியலுக்குள்ள vava suresh அவர்கள் வரல. ஏன்னா அவர் இதுக்காக விண்ணப்பிக்கவே இல்லை. இவர் அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, பாம்பை ஹேண்டில் பண்ற விஷயமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அலட்சியமா இருந்திருக்கு. இப்படி அலட்சியமா இவர் பண்றதை பார்த்தே பல பேரும் இதே போல பாம்பு பிடிக்க கிளம்புவாங்க, இது தப்பான முன்னுதாரணமா மாறிடும், ஸோ இது சார்ந்து நடவடிக்கை வேணும் அப்படின்னு ஒரு சிலர் கிளம்பியிருக்காங்க. இதுல ஒரு மனுஷன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காருங்க. இந்த நேரத்தில் இது போல கருத்து வளர்த்துட்டு இருக்கிறத எனக்கு தனிப்பட்ட வகையில நான் பெருசா பார்க்கல. மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. சரிப்பா, இப்ப நம்ம ஆளோட உடல்நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நானும் இதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவர் நல்ல உழைப்பாளி மட்டும் இல்லை, நல்ல மனுஷன். நான் இந்த கண்டென்ட்ல சொன்ன விஷயங்களை நீங்க மனசுல தெளிவாக ஏற்றிருந்தாலே இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவருக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவலைக்கிடம் அப்படின்ற ஒரே ஒரு ரிசல்ட் மட்டும் தான் வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை என் மனசுல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் இதுக்கு முன்னாடி நாகப்பாம்புகிட்டே கடி வாங்கியிருக்காரு, ராஜ நாகத்துக்கிட்ட கூட கடி வாங்கியிருக்காரு. அப்படி கடி வாங்கின மனுஷன் ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்ச பிற்பாடு திரும்ப பாம்பு பிடிக்க தான் வந்திருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு ஏற்பட்டிருக்க கடியும் ஒரு தற்காலிகமான இம்பாக்டை கொடுக்கக்கூடியது மட்டும்தான் நான் நினைக்கிறேன். நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் இந்த மனுஷன் பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ஒரு பர்சன் மேலே கேரள மக்கள் வச்சிருக்க நம்பிக்கை இருக்கு பாருங்க, அளப்பரியது. இந்த நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காவது இந்த மனுஷன் உயிரோடு எழுந்து வரணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.